செப்டம்பர் ஐந்தாம் தேதி விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு கோட் திரைப்படம் ரிலீஸ் ஆகிறது. கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் திரையரங்குகளுக்கு மேல் இந்த படத்தை வெளியிடுவதும் இதற்கிடையில இந்த திரைப்படத்திற்கு எதிராக திமுகவினர் பலவிதமான தடைகளையுமே போட்டு வருகின்றனர். ஏற்கனவே இந்த திரைப்படத்துடைய ட்ரெய்லர் வெளியிடும் பொழுது திமுக தரப்பு பல முட்டுக்கட்டைகளை போட்டிருக்காங்க. இப்பொழுது இந்த திரைப்படத்திற்கு எந்தவித பேனர்களும் வைக்கக்கூடாது, சொன்ன நேரத்தில் தான் காட்சிகளை ஒளிபரப்ப வேண்டும், ஒவ்வொரு தியேட்டர்களிலும் குறிப்பிட்ட அளவு போலீஸ் பாதுகாப்பு இருந்தால்தான் படத்தை திரையிடுவதற்கு அனுமதி கொடுக்கப்படும் என ஆளுங்கட்சி தரப்பில் பல தடைகளையுமே போட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு தியேட்டர்களுக்காக சென்று தியேட்டரில் பேனர் வைப்பதற்குண்டான பலகைகளை அகற்றி வருவதும், வெளியில் பேனர்கள் வைத்தால் சில இடையூறுகள் விளைவிக்கும் என்பதால் கூட அதை ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் தியேட்டர் உள்ளே வளாகத்திற்கு உள்ளேயும் சென்று பேனர் வைக்கும் ஸ்டாண்டுகளையுமே அகற்றி வந்திருக்காங்க. Thalapathy Vijay அவர்கள் கட்சி கொடி அறிவித்திருக்காரு. அடுத்தபடியாக திமுகவுடன் தான் நேரடியாக மோதுவார் என இப்பொழுதிருந்தே கட்சி தரப்பில் பல தடை கற்களை விஜய் சாருக்கு எதிராக போட்டு வருகின்றனர். ஏற்கனவே திமுக தரப்பு கொடுக்கும் பல பிரச்சனைகளால் Thalapathy Vijay அவர்களுடைய அரசியல் மாநாடுமே தள்ளி போயிருக்கு. இப்படி ஆளுங்கட்சியினர் பிரச்சனை கொடுப்பார்கள் என்பதை முன்கூட்டியே அறிந்த விஜய் அவர்கள் இதனையெல்லாம் கண்டு கொள்ளாதது போல இருந்து வருவதும் எல்லாவற்றிற்கும் மேலாக தொள்ளாயிரம் தியேட்டர்கள் கிடைத்து விட்டதால் போதுமென்றே இருந்து வந்துட்டு இருக்காங்க. சரி, ஓகே, இது போன்ற தளபதி பற்றி வெளியாகும் அனைத்து செய்திகளை நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Thalapathy three sixty நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நீங்க நம்ம வீடியோவை மிஸ் பண்ணாம பார்க்கலாம்.